இந்த துண்டு துக்குடாங்கோ, இந்த லெட்டர் பேட் கட்சி, இந்த விசிட்டிங் கார்டு கட்சி, இந்த குப்பை கட்சி, இந்த கிழிஞ்சு போன கட்சி, இந்த கந்தல் கட்சி, இதுங்கெல்லாம் பேசுகிறதெல்லாம் சும்மா அரசியல் பண்ணுறதுக்கு. துணிச்சலோடு ஆண்மையோடு பாஜகவை எதிர்க்கு எதிர் நின்று எதிர்க்கிறார். பிரதமரை அழைக்கிறோம், நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுகிறோம், அவர் பிரதமர் என்கின்ற முறையில் அவருக்கு மரியாதை தருகிறோம். ஆனால் கொள்கை என்று வரும் பொழுது உறுதியாக இருக்கிறோம். இந்த பாஜக தமிழ்நாட்டில் வாழ ஆட்ட முடியாது என்பதை அவங்களே சொல்லிட்டாங்க. 40 நம்ம தான் ஜெயிக்க போகிறோம், நம்ம தான் வெற்றி வாய்ப்பு நல்லா இருக்குது. அது அண்ணாமலைக்கே தெரியும், ஆடுக்கே தெரியும். ஊர் ஊரா ஒரு வண்டியில் ஏறி சுற்றி நிற்குதே, அவுத்துட்ட நாயை கட்டி போட்டேன், அவுத்து விட்டா அது இஷ்டத்துக்கு ஓடும், தெருத்துருவான். அண்ணாமலைக்கே தெரியும் நம்ம ஜெயிக்க மாட்டோம், சும்மா எதுவும் இருந்தாலும் பேசணும்னு பேசினுக்கிறார். இவங்க சும்மா சொல்கிறாங்க ஆல் இண்டியா லெவலில் ராமர் கோயில் கட்டும். இப்போ ராமரை தான் நம்பி இருக்கிறாங்க. அவங்க நம்பி இருக்கிறது இன்னைக்கு மோடி பாஜக நம்பி இருக்கிறது ராமரை தான். ராமர் கோயில் கட்டா ஓட்டு போட்டுருவாங்களா? ராமரே இந்த முறை எங்களுக்கு தான் ஆதரவாக இருக்கிறார். திமுக கூட்டணி, ஐஎன்டிஏ கூட்டணி தான் ராமரே ஆதரவாக இருக்கிறார். ராமரே கோபத்தில் இருக்கிறார் பிஜேபி மேலே, மோடி மேலே. எத்தனை வருஷம்டா என் பேரை சொல்லி ஊரை ஏமாற்றி இந்த நாட்டில் ஆட்சிக்கு வந்துட்டு நான் பிறந்த அயோத்தியா உட்பட இந்தியா முழுக்கும் தனியார் விற்று போட்டிங்க ஆன்னு சொல்லி இந்த முறை உங்களை பழி வாங்க போகிறது, உங்களை தண்டிக்க போகிறது யாருன்னு கேட்டால் கடவுள் ஸ்ரீராமச்சந்திரன் தான். பிஜேபிக்கு ஒரே அடி, பிஜேபி சர்வநாசமாக்கி. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, சமீபத்தில் இந்தியா டுடே மற்றும் ஒரு சில முன்னணி ஆங்கில ஊடகங்கள் தேர்தல் கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்கிறது. அதிலே குறிப்பாக இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஐஎன்டிஏ கூட்டணி, திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கூட்டணி, மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் மாண்புமிகு தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான திமுக ஐஎன்டிஏ கூட்டணி தமிழ்நாட்டில் இருக்கிற புதுவை உட்பட 40 நாடாளுமன்ற தொகுதிகளில் 39 நாடாளுமன்ற தொகுதிகள் நிச்சயமாக கைப்பற்றும். அதிக வாக்கு வித்தியாசத்தில் திமுகவின் கூட்டணி, தமிழ்நாட்டு முதலமைச்சர் தலைவர் தளபதியின் கூட்டணி வெற்றி பெறும் என்று இந்தியா டுடே முன்னணி ஆங்கில ஊடகங்கள் கருத்து கணிப்பு தெரிவித்திருக்கிறது. இதில் என்ன ஒரு விஷயம் கேட்டிங்கன்னா, இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய லீடிங் மீடியாஸ், முன்னணி தொலைக்காட்சிகள் எல்லாத்தையும் எல்லா ஷேர் வாங்கியாச்சு. நரேந்திர மோடி அவர்கள், பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அதானி குரூப்ஸ், அதானி எல்லா ஷேர் வாங்கியாச்சு. எந்தெந்த மீடியாலாம் பெரிய மீடியா, அது இந்தியா டுடேயாக இருக்கட்டும், என்டிடிவியாக இருக்கட்டும், மிரராக இருக்கட்டும், டைம்ஸ் நோவாக இருக்கட்டும், இந்தியில் ஆஜ் தக்கா இருக்கட்டும், இப்படி முன்னணி தொலைக்காட்சிகள், தேசிய அளவிலே முன்னணி தொலைக்காட்சிகள், இன்டர்நேஷ்னல் லீடிங் மீடியாஸ் எல்லா ஷேர் வாங்கியாச்சு. ஏன்னா இந்த பிஜேபியினுடைய கவர்மெண்ட்டுக்கு யாரும் எதிர்ப்பாக எந்த விதமான செய்தி சொல்லக்கூடாது, பிரைம் மினிஸ்டருக்கு ஆன்டி நியூஸ் எந்த மீடியா வரக்கூடாதுன்னு எல்லா மீடியா வாங்கியாச்சு. அதில் ஒரு மீடியா தான் அது இந்தியா டுடேயாக இருந்தாலும் சரி, இன்னும் கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்கிற எல்லா மீடியாஸும் அவன் தெளிவாக சொல்கிறான்.
தமிழ்நாட்டில் மட்டும் ஐஎன்டிஏ கூட்டணி 39 தொகுதி ஜெயிக்கோன்றான். ஸோ ஆனால் எந்த இங்கிலீஷ் மீடியாஸ் வந்து தமிழ்நாட்டில் 39, 40 பார்லிமெண்ட்டில் 39 பார்லிமெண்ட் திமுக ஜெயிக்கும், சிஎம் தளபதி ஸ்டாலின் கூட்டணி ஜெயிக்கும்னு சொல்கிறாங்களோ, அதே மீடியா என்ன சொல்கிறாங்கன்னா, except Tamil Nadu remaining all the states, except Tamil Nadu remaining all the ஸ்டேட்ஸில் BJP தான் வரும். யூனியனில் மோர் தென் 360 சீட்ஸ் வந்துட்டு பிஜேபி ஜெயிச்சிரும், மீண்டும் பிஜேபி தான் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணணும்னு இதே டிவி சொல்கிறான். நீங்கள் தான் நீங்கள் கவனிக்கணும், இதே டிவி சொல்கிறான், மீண்டும் பிஜேபி தான் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணணும், மீண்டும் பிஜேபி கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் 39 சீட்டு திமுக கூட்டணி ஜெயிச்சிரோன்றான். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய தலைவர் தளபதி இந்தியாவின் சிறந்த முதல்வர், முதன்மை முதல்வர், நாடே பாராட்டுகின்ற ஒரு முதல்வர் என்பதை இன்றைக்கு பார்ப்பனிய ஊடகங்கள் அவனுக்கு தெரிஞ்சிச்சு. அவன் என்னென்னவோ முயற்சி பண்ணி பார்த்தான் திமுக தொட்டு பார்க்குறது, பிஜேபி ஆர்எஸ்எஸ் மீடியா வச்சு ஒன்றும் முடியல. ஆனால் இன்றைக்கி தலைவர் தளபதி அந்த இடத்துல நிற்கிறாரு. எனவே தலைவர் தளபதியினுடைய உழைப்பு, இந்த துண்டு துக்குடாங்கோ, இந்த லெட்டர் பேட் கட்சி, இந்த விசிட்டிங் கார்டு கட்சி, இந்த குப்பை கட்சி, இந்த கிழிஞ்சு போன கட்சி, இந்த கந்தல் கட்சி, இதுங்கெல்லாம் பேசுகிறதெல்லாம் சும்மா அரசியல் பண்ணுறதுக்கு. ஆனால் நம்ம தலைவர் Thalapathy very good administrator, very good leader, the best and first chief minister in India. அந்த அளவுக்கு ஒரு பேர் எடுத்திருக்காரு. நம்ம கூட்டணி இன்னைக்கு தெளிவாக இருக்குது. அதுக்கு காரணம் தலைவர் தளபதியினுடைய சாதனைகள். தலைவர் தளபதியின் சாதனைகள், அவர் பெண்களுக்கு பேருந்தில் இலவச பயணம், அதேபோல் புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படித்திருந்தால் உயர்கல்விக்கு 1000 ரூபாய், குடும்பத் தலைவிகளுக்கு 1000 ரூபாய் என்று அடுக்கடுக்கான திட்டங்கள். ஆட்சிக்கு வந்தவுடன் கொரோனாவில் பாதிக்கப்பட்டதால் குடும்ப அட்டைக்கு 4000 ரூபாய், 2000 ரூபாய், 2000 ரூபாய் என்று இப்படி பல சாதனைகளை பெண்களுக்காக ஆட்சி செய்கிற தலைவர் நம்முடைய தலைவர் தளபதி. இன்னைக்கு எல்லோரும் இந்த ஆட்சியில் நிம்மதியாக இருக்கிறார். ஒரு சமூக நீதி ஆட்சி, ஒரு ஜனநாயக ஆட்சி, யாரையும் பழிவாங்காத ஒரு ஆட்சி. எனவே அந்த அளவுக்கு நேர்மையான ஒரு ஆட்சி தலைவர் தளபதி நடத்துகிற காரணத்தால் தான் அதுவும் துணிச்சலோடு ஆண்மையோடு பாஜகவை எதிர்க்கு எதிர் நின்று எதிர்க்கிறார். பிரதமரை அழைக்கிறோம், நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுகிறோம், அவர் பிரதமர் என்கின்ற முறை அதற்கு மரியாதை தருகிறோம். ஆனால் கொள்கை என்று வரும்பொழுது உறுதியாக இருக்கிறோம். அதற்கு எடுத்துக்காட்டு நாளைய தமிழகத்தின் விடிவெள்ளி, நாளைய தமிழகத்தின் விடிவெள்ளி மாண்புமிகு தமிழக விளையாட்டு மேம்பாட்டுத்துறை மற்றும் இளைஞர் நலன் அமைச்சர் நமது வீட்டு பிள்ளை மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சேலம் மாநாட்டில் சொன்னார். என்ன தொடர்ந்து 10 நாளாக சொல்கிற செய்தி, மோடி அழைத்து வந்தார், பிரதமர் மோடி அழைத்து வந்தார், நேரு விளையாட்டு உள்ளரங்கில் கேலா விளையாட்டை துவக்கினார். மறுநாள் சேலம் மாநாட்டில் பேசினார், இந்த மோடியும் எனக்கு ஒன்று தான், ஈடியும் ஒன்று தான், இதெல்லாம் நாங்கள் பார்ப்போம், உங்களை பார்த்தோம் நாங்கள் பயப்பட மாட்டோம். சொன்ன கொள்கையிலே உறுதியாக நிற்கிற நம்முடைய மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின்.
எனவே இன்னைக்கு பாஜக எங்கே வச்சிருமோ அங்கே வச்சுருக்கோம். இந்த பாஜக தமிழ்நாட்டில் வாழ ஆட்ட முடியாது என்பதை அவங்களே சொல்லிட்டாங்க. இது இன்னொன்று கூட என்கிட்ட சொன்னாங்க. என்கிட்ட இந்த ஊடகவியலாளர்லாம் பேசுவாங்க, டச்சில் தான் இருக்கிறாங்க. அவங்க சொன்னாங்க, நீங்கள் எப்படி எடுத்துக்காதீங்க, நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு பெரிய மீடியாவே சொல்லிட்டாங்க, நம்ம எங்கே கேர்லெஸ்ஸாக இருந்துருவோம் இந்த எலெக்ஷனில் சரியாக வேலை பார்க்காம. அதான் இந்தியா டுடே சொல்லிட்டாங்க, பெரிய பெரிய லீடிங் சேனல்ஸ் எல்லாம் சொல்லிட்டாங்கன்னு திமுக கேர்லெஸ்ஸாக இருக்கணும்னு கூட அவங்க சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லி அப்படிப்பட்ட வேலை கூட அவங்க பார்க்கக்கூடியவங்க தான். ஆனால் பிராமணர்கள் ஆர்எஸ்எஸ், இந்த ஆர்எஸ்எஸ் வேலை அப்படி தான். ஆனால் தேர்தல் வேலையை என்றைக்கோ தலைவர் தளபதி ஆரம்பிச்சிட்டார். இந்த மாநாடு இளைஞரணி மாநாடு நாளைய தமிழகத்தின் விடிவெள்ளி நமது மாண்புமிகு அமைச்சர் நமது வீட்டு பிள்ளை அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சேலத்தை மாநாடு நடத்தினார்னு கேட்டால் அது நாடாளுமன்ற தேர்தலுக்கான வெற்றிக்கான மாநாடு. எனவே தேனி போல் சுறுசுறுப்பாக திராவிட முன்னேற்றக் கழகத்தின் உடன்பிறப்புகள் தலைவர் தளபதி தலைமையில் நாளைய தமிழகத்தின் விடிவெள்ளி மாண்புமிகு அண்ணன் நமது வீட்டு பிள்ளை உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வழிகாட்டுதலின்படி தேர்தல் பணி ஆற்றப் போகிறோம். அவர் பிரச்சாரத்துக்கு வரப்போகிறாரு. நம்ம நல்ல பெரிய ஓட்டு டிஃபரன்ஸில் ஜெயிச்சு 40 நம்ம தான் ஜெயிக்க போகிறோம். அவர் ஏதோ ஒன்று வச்சு கணக்கில் 40ன்னு சொல்லிட்டா ரொம்ப வீக்னஸ் ஆகிடுனேன், இவ்வளோ ஒன்று குறைச்சி சொன்னாங்களா என்னன்னு தெரில இந்தியா டுடே. பட் 40 நம்ம தான் ஜெயிக்க போகிறோம், நம்ம தான் வெற்றி வாய்ப்பு நல்லா இருக்குது. அது அண்ணாமலைக்கே தெரியும், ஆடுக்கே தெரியும். ஊர் ஊராக ஒரு வண்டியில் ஏறி சுற்றி நிற்குதே, அவுத்துட்ட நாயை கட்டி போட்டேன், அவுத்து விட்டா அது இஷ்டத்துக்கு ஓடும் தெருத்துருவான். அண்ணாமலைக்கே தெரியும் நம்ம ஜெயிக்க மாட்டோம்னு. சும்மா எதுவும் இருந்தாலும் பேசணும்னு பேசினுக்கிறார். அந்தந்த ஊருக்கு போனால் அந்தந்த அமைச்சர்கள் மீது குறை சொல்கிறது ஒரு அரசியல். இன்றைக்கி திமுக கூட்டணி அற்புதமாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி மற்ற கட்சிங்கள்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது. அதிமுக ஆள் பிடிக்கிறாங்க, எந்த கட்சியை நம்ம கூட்டணி வரோன்னு. இந்த பக்கம் அந்த அம்மா தேமுதிக சகோதரி பிரேமலதா விஜயகாந்த், எங்கள் குடியாத்தங்காரு, எங்கள் ஊருக்கார் தான், எங்கள் ஊர் பொண்ணு தான் அவங்க, செம்பேடு எங்கள் ஊர் பக்கத்தில். அவங்க வீட்டுக்காரர் ரொம்ப நல்ல மனுஷன், தங்கமானவர், ஒரு மனிதாபிமானி, சிறந்த மனிதாபிமானி, நல்ல மனுஷன் தான் கேப்டன் விஜயகாந்த். அவர் சமீபத்தில் மறைந்து விட்டார். அவருக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ தலைவர் தளபதி கொடுத்தார். அவங்க கேட்காம அரசு மரியாதை கொடுத்தோம். அவங்க கேட்காம தீவுத்திடலில் எல்லா செலவு, இறுதி சடங்குலேருந்து எல்லா செலவு, அவருக்கு மரியாதை கொடுக்கணும், அதை ஏற்றுக்கணும். தளபதி அந்த அரசு மரியாதையிலும் கலந்துக்கிறார், இறுதி சடங்குலையும் கலந்துக்கிறார். அவங்க ஆஃபீஸில் அவருடைய உடல் வச்சிருந்தோம் அதுலேயும் போய் கலந்துன்னு அஞ்சலி செலுத்தினார். நம்ம நாளைய தமிழகத்தினுடைய மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் 3 முறை போனார். அவங்க ஆஃபீஸில் போய் மரியாதை பண்ணார். அதே மாதிரி தீவுத்திடலுக்கு போனார், இறுதி சடங்குலையும் கலந்துக்கினார். ஆனால் அந்த அம்மாவுக்கு அந்த நன்றியெல்லாம் அவங்க நினைக்க மாட்டாங்க. விஜயகாந்த் இந்த நிலைமைக்கு ஆளானதுக்கு காரணம் யாருன்னு கேட்டால் அந்த சகோதரி பிரேமலதா விஜயகாந்த் தான். கொண்டு போய் அதிமுக கூட்டணியில் சேர்ந்து பணத்துக்கு ஆசைப்பட்டு அங்கே எதிர்கட்சி தலைவராக்கி அந்த அம்மா ஜெயலலிதா விஜயகாந்த் அசிங்கப்படுத்தி அந்த கட்சி ஜெயலலிதாவே காலி பண்ணிட்டாங்க.
அதன் பிறகு அவர் திமுக கூட்டணிக்கு வரணும்னு விரும்பினார். ஆனால் பிரேமலதா விஜயகாந்தை கெடுத்து கூட இன்னொரு பெரிய மனுஷன், அவர் பேர் நான் சொல்ல விரும்பல, கலைஞர் முதலமைச்சராகக்கூடாது, நீங்கள் தான் முதலமைச்சர்னு சொல்லி ஓட்டெல்லாம் செதறி விட்டு திரும்பி ஜெயலலிதா முதலமைச்சராக ஒரு வருஷத்தில் அத்தை இவங்க கொண்டு போட்டு 4 வருஷம் எடப்பாடி பழனிசாமி நாட்டை கொள்ளையடிச்சு கூத்தடிச்சுட்டு இப்போ அந்த அம்மா என்னடா சொல்கிறாங்கன்னு கேட்டால், பார்த்தீங்களா, நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, அவங்க மாவட்ட செயலர் கூட்டம் நடத்திட்டு பிரேமலதா விஜயகாந்த் அந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாரும் எங்கள் மாவட்ட செயலர் நீங்கள்லாம் வந்து நம்ம தேர்தலில் தனியாக நிற்கலன்னு தான் சொன்னாங்க. அப்புறம் முடிவு எடுத்துட்டோம். என்னன்னு கேட்டால், நான் எங்களுடைய முடிவை சொல்கிறோம், இது இப்படி கொஞ்சம் நல்லா கேளுங்க. அந்த அம்மா சொல்கிறாங்க பிரேமலதா விஜயகாந்த் என்னென்னா, ஏன்னா அவங்க கணவர் இறந்துட்டார், அந்த அனுதாபம் வச்சு அவங்க தேர்தல் அந்த அனுதாபத்தை பயன்படுத்துகிறாங்க, தப்பு இல்லை. ஒரு தலைவர் இறந்துட்டா அந்த அனுதாபத்தை அந்த கட்சி பயன்படுத்தும். ஆனால் இந்த அம்மா அதை வச்சு துட்டு பண்ண பார்க்குறாங்க. அவங்கள எம்பி ஆனாலாம் முக்கியம் இல்லை, காசு. அந்த அம்மா பிரேமலதா விஜயகாந்த் அந்த அம்மா சொல்கிறாங்க என்னன்னு கேட்டால், 14 எம்பி சீட்டு, ஒரு ராஜ்யசபா சீட்டு, யார் கொடுக்குறீங்களோ அவங்க கூட நான் கூட்டணி வரோம். அப்போ உனக்கு கொள்கைலாம் ஒன்றும் இல்லையாம்மா? ஏங்க்கா பிரேமலதா அக்கா, எங்கள் குடியாத்தங்கார் தான் நீங்கள், உங்களுக்கு கொள்கை, கோட்பாடு, ஒரு லட்சியம், ஒரு உணர்வு, ஒரு சுயமரியாதை, ஒரு சுவாபிமானம், இதெல்லாம் எதுவும் இல்லை. முக்கியமாக அங்கே துட்டு, அது வெளிப்படையாக சொல்லலை, இத்தனை கோடி சூட் கேஸுன்னு அது சொல்ல முடியாதுல்ல. அது ஃபோனில் இல்லை, இன் பர்சன் சுற்றி போய் பேசிடுவார் அவங்க தம்பி. 14 எம்பி சீட்டு, ஒரு ராஜ்யசபா, யார் கொடுத்தாலும் நாங்கள் அங்கே போகிறதுக்கு ரெடி, யார் கொடுத்தாலும் அங்கே போகிறதுக்கு ரெடி. அப்படியே எடப்பாடி பழனிசாமி நாக்க தொங்கு போட்டுன்னு அழிறார், நம்மக்கிட்ட பாட்டாளி மக்கள் கட்சி வராதா, தேமுதிக வராதான்னு சொல்லி. அங்கே துட்டு பேரம், அங்கே அவர் பாட்டாளி மக்கள் கட்சி, அங்கே இதே கேஸ் தான். ஒரு மிகப்பெரிய சமுதாயம், வன்னியர் சமுதாயத்தின் மக்கள் வாக்கு வங்கி வச்சுன்னு அவரும் பேரம் பேசுவார் ஆச்சுங்களா, அவரும் பேரம் பேசுவார். அங்கே எடப்பாடி பழனிசாமி கிட்ட நாங்கள் போவே ஏடிஎம்கே கூட்டணியே சேர மாட்டோம்னு சொல்லிட்டாரு. யார்? அன்புமணி ராமதாஸ். ஆனால் அவருடைய சொல்வார் முடிவு வேறு மாதிரி எடுப்பார் அவங்க கட்சி. ஆனால் வன்னியர்களின் ஓட்டு ஒன்று மட்டும் சொல்கிற மரியாதைக்குரிய அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு, வன்னியர்களின் ஓட்டு இந்த தேர்தலில் கண்டிப்பாக போன சட்டமன்றத்தை கூட கொஞ்சம் தப்பு நடந்துருச்சு ஆச்சா. அவங்க 10.5% கொடுத்தாங்கன்னு ஓட்டு போட்டாங்க வன்னியர்லாம். வன்னியர்ஸ் மட்டும் ஓட்டு போடலன்னா எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவராக வந்திருக்க முடியாது. ஆளுங்கட்சி திமுக தான், எதிர்கட்சி திமுக தான். 96ல் ஆட்சி பாருங்க, அந்த மாதிரி தலைவராக பார்த்து தமாகாவை எதிர்கட்சி தலைவராக்கினார். அந்த நிலைமை தான் தேர்தல் வந்திருக்கும். ஆனால் வன்னியர்களை ஏமாற்றி 10.5% தரணும் பொய்யா சொல்லி வாய் எவ்வளோ சொல்லிட்டு போட்டார். அது எவ்வளவோ சட்ட சிக்கல் இருக்குது, நிறைய சும்மா சொல்லிட்டார், கொடுத்துட்றேன். மக்கள் வன்னியர்கள் பாவம் நம்பி ஓட்டு போட்டாங்க. இப்போ கோர்ட்டுக்கு போயிட்டான், நிறைய இருக்குது. ஆனால் தலைவர் தளபதி கண்டிப்பாக வன்னியர்களுக்கு 10.5% வாங்கி தான் கொடுப்பார். இன்றைக்கி வன்னியர்கள் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் எம்பிசி பட்டியலை சேர்த்தந்து நம்ம திமுக, நம்ம தலைவர் மரியாதைக்குரிய எம்ஜிஆரோ இல்லை என்றால் அம்மையார் ஜெயலலிதாவோ கிடையாது, நம்ம தலைவர் எம்பிசி வன்னியர் ஆக்கந்து இன்னைக்கு டாக்டர், இன்ஜினியர், வக்கீல், ஆடிட்டர், நீதிபதிகள், இன்னைக்கு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ், ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் வெளிநாட்டில் பெரிய பெரிய உத்தியோகத்தை இன்றைக்கி வன்னியர்கள் சமுதாயத்தில் தலைநிமிர்ந்து நிற்கிறார் என்ற கட்டணத்துக்கு காரணம் ஓய்வுக்கு ஓய்வு கொடுத்து விட்டு மெரினாவில் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிற தலைவர் கலைஞர். எனவே இந்த முறை வன்னியர்கள் நீங்கள் என்னதான் பேரம் பேசணும் பொட்டி வாங்கி நீ எங்கே எந்த பக்கம் போனாலும் வன்னியர்கள் இந்த முறை தலைவர் தளபதி திராவிட முன்னேற்ற கழகத்தின் நாளை தமிழகத்தின் விடிவெள்ளி அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் ஆதரவுப்பட்ட சின்ன உதயசூரியன் திமுக கூட்டணிக்கு தான் ஓட்டு போட போகிறாங்க. எனவே தமிழ்நாட்டில் இப்படி அரசியல் களம் இருக்கிற நேரத்தில் திமுகக்கு தான் வெற்றி வாய்ப்பு பிரகாசம் அற்புதமாக இருக்கிறது, அருமையாக இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் 40 தொகுதிகள் வெற்றி பெற்று, இவங்க சும்மா சொல்கிறாங்க ஆல் இண்டியா லெவலில் ராமர் கோயில் கட்டும், இப்போ ராமரை தான் நம்பி இருக்கிறாங்க அவங்க. அவங்க நம்பி இருக்கிறது இன்னைக்கு மோடி பாஜக நம்பி இருக்கிறது ராமரை தான். ராமர் கோயில் கட்டா ஓட்டு போட்டுருவாங்களா? ராமரே இந்த முறை எங்களுக்கு தான் ஆதரவாக இருக்கிறார். திமுக கூட்டணி ஐஎன்டிஏ கூட்டணி தான் ராமரே ஆதரவாக இருக்கிறார். ராமரே கோபத்தில் இருக்கிறார் பிஜேபி மேலே, மோடி மேலே. எத்தனை வருஷம்டா என் பேரை சொல்லி ஊரை ஏமாற்றி இந்த நாட்டில் ஆட்சிக்கு வந்துட்டு நான் பிறந்த அயோத்தியா உட்பட இந்தியா முழுக்கும் தனியார் விற்று போட்டிங்க ஆனால் சொல்லி இந்த முறை உங்களை பழி வாங்க போகிறது, உங்களை தண்டிக்க போகிறது யாருன்னு கேட்டால் கடவுள் ஸ்ரீராமச்சந்திரன் தான். நான் பாஜகவுக்கு சொல்கிறேன், ராமருக்கு ராமர் கோயில் கட்டும், ராமர் கோயில் கட்டும்னு சொல்கிறீங்களே, கோயில் கட்டுற தப்பு இல்லை, கோயிலுக்கு போகலாம், கோயிலுக்கு போகிறது தப்பு இல்லைன்னு நாளை தமிழகத்தினுடைய வெள்ளி மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சொல்லிட்டார். ஒரு நிகழ்ச்சியில் பேசும்போது மாண்புமிகு அண்ணன் சேகர் பாபு நாங்கள் கோயிலுக்கும் அமுச்சு வைக்கிறோம், ஆனால் இந்த கோயில் கட்டினதையும் ஆன்மீகத்தையும் அரசியலையும் ஒன்னாக்கி மக்களை ஏமாத்தாதீங்க, அதுதான் அவர் சொல்றார். எனவே நான் ஒன்று சொல்கிறேன் இந்த பதிவில், ராமரே இந்த முதல்ல ராமரே ஸ்ரீராமச்சந்திரனே இந்த முறை ஐஎன்டிஏ கூட்டணிக்கு தான் அவருடைய ஆதரவு. எங்கள் தலைவர் தளபதிக்கு எங்கள் ராமர் தான் ஆதரவு. பிஜேபிக்கு சொல்கிற எந்த ராமருக்கு நாங்கள் செலவு வச்சுட்டு கோயில் கட்ட சொல்லி ஊரே ஏமாத்துறீங்களோ, ராமர் கையில் வில்லம்பு வச்சுக்கிறார். ராமர் கையில் வில்லம்பு வச்சிருக்கிறார். அந்த வில்லம்பில் என்ன சொல்கிறது, அம்பை குறி பார்த்து பிஜேபிக்கு ஒரே அடி, பிஜேபி சர்வநாசமாக்கி மண்ணோட மண்ணாக்கி ஸ்ரீராமச்சந்திரன் தான் ஐஎன்டிஏ கூட்டணியில் ஆட்சியில் அமர வைக்க போகிறாரு. எங்கள் தலைவர் தளபதிக்கு ஐஎன்டிஏ கூட்டணிக்கு நாளை தமிழகத்தினுடைய மாண்புமிகு எங்கள் உதயநிதி ஸ்டாலினுக்கு இந்தியா முழுக்க இருக்கிற ஐஎன்டிஏ கூட்டணியினுடைய தலைவர்களுக்கு ஸ்ரீராமச்சந்திரனுடைய ஆதரவு இருக்குது.